நம்முடைய மனதினுடைய இயற்கையான நிலையே லிபரேஷன் தான். நம்ம அடைய வேண்டிய நிலையே கிடையாது. அது இயற்கையிலே சுதந்திரமாக தான் இருக்குது. நாம் அதை என்ன பண்ணுறோம்னு சொன்னால், ஒரு நல்ல நிலையில் வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு கற்பனையாக ஏதோ ஒன்று பண்ணி ஒரு நல்ல நிலையை மெயின்டைன் பண்ணின்னு நினச்சி போராடி வாழ்க்கை முழுசும் போராட்ட களமாகவே இருக்கிறோம். நீங்கள் விட்டுட்டீங்கன்னா போதும், அது தன்னாலே சரியாயிடும். ஒரு நல்ல நிலைன்னு சொல்லி அங்கே ஒரு நிலையுமே கிடையாது. எல்லாமே வந்து போகக்கூடிய ஒன்று தான். ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருந்துன்னு சொன்னால் ஆரோக்கியமாக இருக்கும். அது தேங்கிச்சுன்னு சொன்னால் அது வந்து பாசியெல்லாம் படர்ந்துடும், சாக்கடையாக ஃபார்ம் ஆயிரும். அது ஓடிக்கிட்டு இருந்தோம்னா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசு வந்து இயற்கையாக இயங்குனா பிரச்சனையே இல்லை. அதனால் வந்து அது இயற்கையாக இயங்குற இயக்கம் வந்து லிபரேஷன், முக்தி, மோட்சம். அது ஏதோ பிரம்மாண்டமாக இங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சர்வசாதாரணமான நிலை அது. எல்லாருமே அந்த நிலையில் தான் இருக்கிறோம். நம்ம குழந்தைகள் எல்லாமே அந்த லிபரேஷனில் தான் இருக்குது. பிறகு நம்ம அறிவு வளர வளர என்னன்னு சொன்னால், நம்ம எல்லாத்தையும் டிசைன் பண்ணுற மாதிரி நம்மளையும் டிசைன் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். நாம் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை டிசைன் பண்ணி நம்மளை வந்து நம்ம ஒரு போராட்ட களமாக மாற்றிடுறோம். அதனால் நம்மளை வந்து இப்போ பழையபடி கண்டுபிடிக்கிறோம். நமக்கு நம்மளை பொறுத்த அளவு நமக்கு எந்த வேலையுமே இல்லை, அது இயற்கையே கரெக்டு தான், தன் அது சுதந்திரமாக இயங்கிறது போதும், அதுவே கரெக்டு தானேட்டு சொல்லி ஒரு முடிவு, ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடணும். அப்படி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதை ஞானம்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.